திருத்த பட்டியல் உங்க கையில் இருக்கு. இன்னைக்கு நம்முடைய உள்துறை அமைச்சர் ஐயா சொல்றாங்க, ஹிட் ஹிட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு சதவீதம். எண்பத்தி எட்டு சதவீதம் என்பது ஒரு ஜனநாயகத்துல ஒரு முடியாத ஒரு காரியம். இன்னைக்கு பீகார்ல மக்கள் போட்டியிட்ட நூத்தி ஒரு இடத்துல எண்பத்தி ஒன்பது தொகுதிகள் பாரதிய ஜனதா கட்சி கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் மக்களுக்கு தெரியும், சம்பந்தம் இல்லாம ஏதோ பேசிட்டு இருக்காங்க, இவங்களை நம்பி நான் ஆட்சியை கொடுக்க மாட்டேன். அவங்க எனக்கு சம்பந்தமான விஷயத்தை பேசினா கூட ரெண்டு ஓட்டு போடலாம். எனக்கு சம்பந்தமே இல்லாத ஓட்சோரிய மூணு மாசமா பேசி பேசி என்னை குழப்பி வைத்திருக்கின்றார்கள். அதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பீகார்ல மொத்தமாக ஆறு புள்ளி நான்கு ஒன்பது சதவீத வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது. அப்பனா முழுமையா பீகார்ல அவங்க செஞ்சாங்க, ஆறு புள்ளி நான்கு ஒன்பது சதவீத வாக்குகள் நீக்கிட்டாங்க. போய் குடியுரிமை கிடையாது, மாறிட்டாங்க. அப்ப புதுச்சேரியிலும் ஒரு சதவீதம் இருக்கணும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பீகார்ல ஆறு புள்ளி நான்கு ஒன்பது, வெஸ்ட் பெங்கால்ல இன்னைக்கு ஆய்வின்படி பத்து சதவீதம் இருக்கலாம் என ஒரு கோடியே நான்கு லட்சம் வாக்காளர்களாம். இதை நம்முடைய பிஎல்ஏ டூ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய வேலை என்பது அந்த வாக்காளர் பட்டியலை சரியான முறையில தயாரிப்பதற்கு நாம் உதவி புரிய வேண்டும் என்று. எனக்கு எதற்காக நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் பிஎல்ஏ டூக்கு என்று மரியாதை கொடுத்து பிஎல்ஏ டூக்கு ஐடி கார்டெல்லாம் கொடுத்து இவ்வளவு தலைவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள்? காரணம் என்னன்னா, அவர் தான் ஃபார்ம் ஏ கொடுக்க முடியும். நான் இந்த மாநிலத்தினுடைய தலைவர் அவங்களை அத்தரைஸ் பண்றவர் அவங்களுக்கு கொடுப்பாங்க. ராமலிங்கண்ணே புதுச்சேரியில ஃபார்ம் பி அவர் கொடுப்பார். நாம் யார் போட்டிடுறோமோ நமக்கு ஃபார்ம் பி கொடுப்பாரு. நம்ம வாங்கிட்டு போய் நம்ம இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களும் அவ்வளவு யோசிச்சு தான் உங்க பேரை போட்டிருப்பாங்க. பூத்தில் அவ்வளவு பேர் இருந்தாலும் கூட நான் எத்தனை மூத்த தலைவரும் சீனியர் காரியகர்த்தாவை தான் போடுறாங்க. சில இடத்துல பிஎல்ஏ ஒன் நார்மலா எம்எல்ஏவா இருக்கிறாங்க, எம்பியா இருக்கிறாங்க. அதனால் முழுமையாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். நேரடியாக அப்ப நாம நம்முடைய பயிற்சிக்கு வந்துடுறோம். அடுத்த ஒரு இருபது நிமிடம் என்ன நாம செய்யணும்?
அண்ணே ஆரம்பமா? நீங்க எல்லாம் ஸ்டடி ஆயிட்டீங்களாண்ணே? ஆனா புதுச்சேரியில நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் ராமலிங்கம் அவர்கள், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களோடு நம்முடைய மூத்த நிர்வாகிகள் எல்லோரும் என்று இருக்கின்றோம். வாக்காளர் தீவிர திருத்தம் அந்த வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நவம்பர் நான்கிலிருந்து டிசம்பர் நான்கு வரை. அதன் பிறகு டிசம்பர் எட்டாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட இருக்கின்றார்கள் புதுச்சேரியில இந்த பகுதியினுடைய தேர்தல் அதிகாரி. அதன் பிறகு ஜனவரி எட்டாம் தேதி வரை அதுல மறுபடியும் நம்ம அப்பீல் பண்ணலாம், ரிவிஷன் பண்ணலாம். ஸோ அந்த வேலைகள்ல நம்முடைய கட்சியினுடைய பூத் லெவல் ஏஜென்ட் பிஎல்ஏ அவங்கெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கான பயிற்சி முகாம்ல நம்முடைய மாநில தலைவர் அவர்களுடைய தலைமையில நாங்கள் எல்லாம் இங்கே பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம்.
நண்பர்களுக்கு தெரியும், நேற்று பீகார் சட்டப்பேரவை தேர்தலினுடைய வெற்றி என்பது இந்திய அரசியல்ல ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை மறுபடியும் ஏற்படுத்தி இருக்கிறது. பீகார்ல இத்தனை ஆண்டு காலமாக நாம் தான் ஆட்சியில் இருக்கின்றோம், தொடர்ந்து ஆட்சியில் இருக்கோம். ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த அரசுக்கு, அந்த கட்சிக்கு மக்கள் மறுபடியும் வரலாறு காணாத அளவுல வாக்கு செலுத்தியிருக்கின்றார்கள் என்றால் நம்முடைய கவர்னன்ஸ் மாடல், நாம் செய்யக்கூடிய வேலை, மக்களுக்கு எது வேண்டுமோ அதை செய்கின்றோம், அதை ஊர்ஜிதம் செய்யும் வகையில பீகார்ல இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதியில இருநூத்தி ரெண்டு தொகுதியில நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றிருக்கின்றோம். அதிலே பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும் ஒரு கட்சியாக நம்முடைய கூட்டணியில எண்பத்தி ஒன்பது தொகுதியில வென்றிருக்கின்றோம். நம்முடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவருடைய கட்சி ஜனதாதளம் எண்பத்தி ஐந்து தொகுதியில வென்றிருக்கின்றார்கள். நம்முடைய கூட்டணி கட்சியில் எல்லோரும் இணைந்து இருநூத்தி இரண்டு. அதனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக, ப்ரோ இன்குபென்சி, எப்பவுமே ஆன்டி இன்குபென்சி என்று சொல்லுவோம், ஆட்சிக்கு எதிராக மக்கள் வாக்களிப்பாங்க, ஆட்சிக்கு ஆதரவாக ப்ரோ இன்கும்பன்சி, இந்த ஆட்சி தான் வேண்டும் என்று வாக்களித்திருக்கின்றார். அதே நேரத்தில் நமக்கு தெரியும், நம்முடைய மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள், நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர், அவர் ஓட் அதிகாரி யாத்ரா அப்படின்னு ஒரு யாத்ரா போனாங்க பீகார்ல. அவர் சென்ற பாதையில போட்டியிட்ட எல்லா காங்கிரஸ் வேட்பாளர்களும் தோல்வியடைந்திருக்கின்றார்கள். எங்கேயெல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் சென்றார்களோ அந்த ஓட் அதிகார் யாத்ரா, அந்த பாதையில் இருக்கக்கூடிய எல்லா காங்கிரசினுடைய வேட்பாளர்களும் தோற்றிருக்கின்றார்கள். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி என்பது ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சியாக பீகார்ல மாறி இருக்கிறது. அதனால்தான் நேற்று நம்முடைய பிரதமர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துல நம்முடைய தொண்டர்களிடையே பேசும் பொழுது சொல்லி இருக்கின்றார்கள், இன்னைக்கு பீகாரினுடைய தேர்தல் வெற்றி என்பது இந்த பொய்யையும் புரட்டையும் சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளை மக்கள் நிராகரித்திருக்கின்றார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல அடுத்து காட்டாட்சி நடக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால், பெங்காலிலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அஸ்திவாரம் பீகாரிலே போடப்பட்டிருப்பதாக நம்முடைய பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். சோ புதுச்சேரியிலும் கூட நம்முடைய கூட்டணி ஆட்சி, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் தேர்ந்தெடுக்க இருக்கின்றார்கள். அதற்கான மக்களுடைய மகிழ்ச்சியை நம்ம பார்க்க முடியுது. அதற்கு கட்சி பாரதிய ஜனதா கட்சி எங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த எஸ்ஐஆர் தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல், அதிலே எங்களுடைய பங்களிப்பு இருக்கு. யாரெல்லாம் வாக்காளர்களாக பதிவு செய்ய வேண்டுமோ, இறந்திருப்பவர்களை நீக்க வேண்டுமோ அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். ஸோ அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அடுத்த ஐந்து மாநில தேர்தல் நடக்க இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை கேரளா, தமிழகம், புதுவை, அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால், இந்த ஐந்து மாநிலங்கள் தேர்தலுக்கு போறோம். இதிலே குறிப்பாக கேரளத்திலும் கூட இந்த முறை மிகப்பெரிய அளவுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது.
அதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அசாம்ல ஆட்சியில் இருக்கின்றோம், மறுபடியும் வரப்போகின்றோம். வெஸ்ட் பெங்கால் ஆட்சிக்கு வர இருக்கின்றோம். புதுச்சேரியில மறுபடியும் தேசிய ஜனநாயக கூட்டணி நம்முடைய ஆட்சியை தக்க வைக்க இருக்கிறது. தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் தொடர்ந்து அந்த வெற்றி தொடரும் என்ற நம்பிக்கை பிரதமர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதையும் நம்ம பார்த்தோம். இதை தாண்டி உங்களுக்கு கேள்விகள் இருக்கும், கேள்விகளுக்குன்னா பதில் சொல்றோம்.
சார், பீகார் தேர்தல் வந்து பீகார் நம்ம தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையத்தின் நம்பிக்கையை கீழ் கொண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்கன்னா, பீகார்ல தீவிர வாக்காளர் திருத்தம் அது நடைபெற ஆரம்பித்து செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கடைசி வாக்காளர் பட்டியலை பீகார்ல தேர்தல் ஆணையம் வெளியிட்டாங்க. செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசி வாக்காளர் பட்டியல் எஸ்ஐஆர் முடிச்சு. அதன் பிறகு உச்சநீதிமன்றம் பதினேழு நாள் கொடுத்தாங்க. பதினேழு அக்டோபர் பதினேழாம் தேதி வரை உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, மறுபடியும் அப்பீல் பண்றீங்களா, மறுபடியும் வாங்க, மறுபடியும் சொல்லுங்க. பதினேழு நாள்ல ஒருத்தர் கூட அப்பீல் போகல. அப்படி என்ன என்ன செப்டம்பர் முப்பதாம் தேதி கொடுக்கப்பட்ட இந்த வாக்காளர் பட்டியல் எஸ்ஐஆர் நடந்த பிறகு ஏழு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள் அதிகாரப்பூர்வமாக உண்மையான வாக்காளர்கள் இன்னைக்கு அவங்க வாக்களிச்சிருக்கிறாங்க. அதையும் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது சாதாரண வெற்றி கிடையாதுங்க. ஏதோ நாம ஸ்கிராப் பண்ணோம், க்ளோஸ் ஆன் எலெக்ஷனை ஜெயிச்சோன்னு கிடையாதுங்கண்ணா. இருநூத்தி நாற்பத்தி மூன்றுல இருநூத்தி ரெண்டு பாரதிய ஜனதா கட்சி நின்ற நூத்தி ஒரு இடத்துல எண்பத்தி ஒன்பது இடத்துல, ஜனதாதள் நின்ற நூத்தி ஒரு இடத்துல எண்பத்தி ஐந்து இடத்துல. இதெல்லாம் வரலாறு காணாத ஒரு வெற்றி. தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற பொழுது கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வெற்றி இதெல்லாம். அதனால அந்த வைத்தெரிச்செல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவங்க பேசுறாங்க. அப்படித்தான் நாங்க பாக்குறோம். ஏன்னா இது எல்லோரும் பங்கேற்று, பெண்கள் அதிகமாக பங்கேற்ற ஒரு தேர்தல். ராகுல் காந்தி அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஓட் சோரி மக்கள் நிராகரித்து விட்டார்கள். ஓட் அதிகாரி யாத்ரா சென்ற இடமெல்லாம் காங்கிரஸ் கட்சி தோற்றிருக்கிறது. தேஜஸ்வி யாதவ் அவர்களுடைய கட்சி இருபத்தி ஐந்து இடத்திற்கு வந்திருக்கிறாங்க. எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்தையும் இழந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அபிஷியலா பீகார்ல பாத்தீங்கன்னா எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்தை எந்த கட்சியுமே பெறல, ஆளுங்கட்சி மட்டும்தான் இருக்கு. அதனால் இதெல்லாம் அடிப்படையாக வைத்தும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் ஐயா இதை போன்று பேசுவது வியப்பளிக்கிறது. ஏன்னா நடந்தது வேற, அவர் பேசுறது வேற. அது மட்டும் இல்ல, அடுத்து தமிழகத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி நடைபெறும் பொழுது அன்னைக்கு முதலமைச்சருக்கு தெரியும் மக்களுடைய மனநிலை வளர்ச்சியை நோக்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நோக்கி வந்துவிட்டது என்பதை நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் உணர்வார்கள்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாண்டிச்சேரியில பாஜக கூட்டணி ஆட்சியை தக்க வைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா முதலமைச்சர் ரெங்கசாமி அவர்கள் வந்து எங்களுக்கு எந்த கோரிக்கையும் செஞ்சு தரலன்னு சொல்லிட்டு பாஜக வந்து ஒரு வருத்தத்துல இருக்கிறாரு. அவருக்கும் ஆளுநருக்கும் மோதல் போக்கு ஏற்பட்டிருக்கு. எந்தவித ஆவணங்களையும் எங்களுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்காம திருப்பி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நீங்க எப்படி ஆட்சியில
ஆனா நான் வந்து எந்த யூகத்துக்கும் பதிலளிக்க முடியாதுங்கன்னா எங்களுடைய மாநில தலைவர் இருக்கிறாங்க, எங்களுடைய எம்எல்ஏ இருக்கிறாங்க, அவங்க தான் பதில் சொல்லணுங்கன்னா. நான் இன்று புதுவைக்கு கட்சியின் சார்பாக இந்த பயிற்சி முகாமுக்காக வந்திருக்கின்றேன், எஸ்ஐஆர் பயிற்சி முகாம்ல பங்கேற்பதற்காக. அதனால் எல்லாம் நல்லா தாங்கண்ணா இருக்கு, எந்த பிரச்சனையும் உள்ள இல்லை. நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் ரொம்ப விரிவா உள்ள பேசினாங்க, உள்துறை அமைச்சர் ரொம்ப விரிவா உள்ள பேசினாங்க, தொண்டர்கள்ட்ட பேசினாங்க. எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒரு டீமாக இங்க இருக்கின்றோம் களத்துல. அதனால் யூகங்களுக்கு நான் பதில் சொன்னா தப்பா போயிருங்கன்னா, என்னை பொறுத்தவரை புதுச்சேரியில ஒரு டீமா நீங்க பாருங்கன்னா, இன்னைக்கு பீகார்ல நம்முடைய பிரதமர் அவர்கள் நேற்று நன்றி சொல்லும் பொழுது ஐந்து கட்சிக்கும் நன்றி சொன்னார். எண்பத்தி ஒன்பது பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருக்கலாம், எண்பத்தி ஐந்து ஜனதாதள் ஜெயிச்சிருக்கலாம். நம்முடைய மிச்ச கட்சியில அஞ்சு பேர் இருக்கிறாங்க. இந்த ஐந்து பேரும் ஒற்றுமையாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஒற்றுமையாக இந்த அஞ்சு பேர், இதை வந்து பஞ்சபாண்டவான் கூட சொன்னாங்க நம்முடைய அமித்ஷா அவர்கள் பிரச்சாரம் செய்யும் பொழுது. பீகார்ல ஒற்றுமை நமக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறது. ஒற்றுமை பூத் அளவுல எந்த வாக்கும் சிந்தாம சிதறாம கொண்டு வந்திருக்கிறது. நாங்களும் ஜெயிச்சோம், ஜேடியும் ஜெயிக்க வச்சோம், ஜேடியும் ஜெயிச்சாங்க, எங்களையும் ஜெயிக்க வச்சாங்க. இது எப்படின்னாங்கன்னா, இதுல பரஸ்பரம் எங்களுக்குள்ள போட்டி இல்லை. இதே காங்கிரஸும் ராஷ்டிரிய ஜனதாதளும் அவங்களுக்குள்ள போட்டி போட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு இடத்துல ஃப்ரெண்ட்லி ஃபைட், பன்னிரெண்டு இடத்துல காங்கிரஸ் வேட்பாளரும் போட்டிருக்கிறாங்க, தேஜஸ்வி யாதவனுடைய ஆர்ஜேடியும் போட்டிருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்லி ஃபைட் இருந்தாங்க. ஆனா எங்களை பொறுத்தவரை இன்னைக்கு இந்த பீகாரினுடைய மாடல் என்ன சொல்லுதுங்கன்னா, பிரதமருடைய தலைமையில ஒற்றுமையாக ஐந்து கட்சிகளும் இணைஞ்சு பணி செய்யும் பொழுது நாங்களும் ஜெயிப்போம், அவங்களும் ஜெயிக்க வைப்போம். எங்களை பொறுத்தவரை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு யாரும் யாரையும் பார்க்கல. அதனாலதான் ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட் அது கண்டிப்பாக புதுச்சேரியில் நடக்கும், கண்டிப்பா தமிழகத்தில் நடக்கும். காரணம், நாங்க டீமா இருக்கோம். காங்கிரஸை போன்ற டீம் என்று சொல்லிட்டு ஃப்ரெண்ட்லி ஃபைட்டாக பன்னிரண்டு இடத்துல பீகார்ல போட்டியிட்ட மாதிரி யாரும் போட்டியிட போகலீங்கன்னா.
சார், பீகார் தேர்தல் பீகார் தேர்தலை தமிழக மக்கள் எப்படி பார்க்கறாங்க நினைக்கிறீங்க சார்? அதே போல எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக தேர்தலில் பிரதமர் மோடி மோடி அவர்களுடைய அலை வீசும் நினைக்கிறீங்களா?
ஆனா உங்களுக்கு தெரியாது இல்ல, நான் மூத்த பத்திரிகை நண்பர் நீங்க, நிருபர் நீங்க. பீகாரை பொறுத்தவரை எண்பத்தி ஒன்பது சதவீத ரூரல் வாக்காளர்கள், அதாவது கிராமப்புறத்திலே வாழக்கூடிய வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். எண்பத்தி ஒன்பது சதவீதம் கிராமப்புற வாக்காளர்கள், பதினோரு சதவீதம் நகர்ப்புற வாக்காளர். இன்னைக்கு கிராமப்புற வாக்காளர்களுடைய எழுச்சியை பாருங்கண்ணா. பிரதமருடைய திட்டம் வேலை செய்திருக்கிறது, டபுள் இன்ஜின் அரசு வேலை செய்திருக்கிறது, நிதிஷ்குமார் அவர்கள் மீது ஒரு மரியாதை, பெண்களுக்கு கொண்டு வந்த திட்டமெல்லாம் கீழே போயிருக்கு. அதனால பீகார்ல பாத்தீங்கன்னா வரலாறு காணாத ஒரு வெற்றி. ஆனா உங்களுக்கே தெரியும், இருநூத்தி நாற்பத்தி மூணுல இருநூத்தி ரெண்டு என்பது ஜனநாயகத்துல, இந்திய ஜனநாயகத்துல வரலாறு காணாத வெற்றி. இன்னைக்கு பிரதமருடைய மத்தியில் ஆட்சியும் மாநிலத்துல நிதிஷ்குமார் அவருடைய ஆட்சியும் இருக்கு. அதே போல தமிழகத்துல மக்கள் விரும்ப போறாங்க. பிரதமர் அங்க இருக்கணும், கீழே நம்ம ஆட்சி இருக்கணும், தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கணும். புதுச்சேரியில உங்களுக்கு தெரியும், அண்ணன் ரங்கசாமி அவர்கள் தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணி டெலிவர் பண்ணிருக்கோங்க. நான் எத்தனையோ விஷயங்களை செய்திருக்கின்றோம். நான் பேசுவதை விட நம்ம தலைவர்கள் பேசினா சிறப்பா இருக்கும், உங்களுக்கு தெரியும். அதனால் இங்கேயும் டபுள் இன்ஜின் அரசு வேலை செய்கிறது. தமிழ்நாட்டுக்கு டபுள் இன்ஜின் அரசு வேண்டும். பீகார்ல டபுள் இன்ஜின் அரசு வேலை செய்ததற்காக மக்கள் வெகுமதி கொடுத்திருக்கிறாங்க. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை புதுச்சேரி, தமிழகம் எல்லா பகுதியிலும் ஒரு பெரிய வெற்றி அலையை நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இதே பீகார் தேர்தலுக்கு ஸ்டாலின் ஐயா பிரச்சாரத்துக்கு போனார். இதே ஸ்டாலின் ஐயா பீகார் தேர்தலுக்கு போய் பிரச்சாரம் பண்ணார். ஒரு நாள் முழுசும் ஓட்டு சோரியை பத்தி பேசினார். ஓட்டு அதிகாரி யாத்ரா ராகுல் காந்தி அவர்களோடு பங்கேற்றாங்க. ஆனா இன்னைக்கு அதைத்தான் நான் சொல்லுகின்றேன்னா, ராகுல் காந்தி அவர்கள் ஓட்டு அதிகாரி யாத்ரா போன பாதையில எல்லா தொகுதியும் காங்கிரஸ் தோத்திருக்கு. அப்படின்னா மக்கள் ஏத்துக்கல. எனக்கு தேவையான விஷயத்தை பேசுங்க, பொய்ய பேசாதீங்கன்னு மக்கள் சொல்றாங்க. அதனால்தான் நேற்று பிரதமர் இன்னொரு வார்த்தையை சொன்னாங்க, காங்கிரஸ் பல முறை உடைந்திருக்கிறது, மறுபடியும் உடைவதற்கான வாய்ப்பை நேற்று பிரதமர் சொன்னாங்க. காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு சின்ன கட்சியா மாறிடுச்சு. அதிலும் ஒரு கட்சி என்ன பேசுறாங்கிற அளவுக்கு மக்கள் மனம் வெதும்பி இருக்கிறாங்க. நாங்க மத்த கட்சியை பத்தி பேச விரும்பலீங்கன்னா நம்ம கட்சியை வச்சு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பலம் வாய்ந்தவராக, பலம் பொருந்திய கட்சியாக, மக்கள் மன மனதினுடைய அன்பை வென்ற கட்சியா மாறி இருக்கிறோம். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நடக்குதுங்க.
சார், எஸ்ஐஆர் சார், இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் வந்து வாக்குரிமை நிலைநாட்டுவதற்கல்ல, குடியுரிமையை நிலைநாட்டுவதற்கு எப்படி பாக்குறீங்க?
விசிக எம்பி ரவிக்குமார் அவர்களை பொறுத்தவரை படித்தவர், அரசியல் தெரிந்தவர், நாகரிகமான அரசியல்வாதி. அவர் இந்த மாதிரி பொய்யான ஒரு பிரச்சாரத்தை எடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்துல அவங்க எல்லாம் பதவி பிரமாணம் செய்யும் பொழுது அவங்க எல்லாம் ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து பதவி பிரமாணத்தை எடுத்திருக்கிறாங்க. அதனால எம்பிக்கள் அவர்களே பொய்யான ஒரு பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட விதைக்கிறாங்க பாருங்களேன். எவ்வளவு பொய்யான விஷமத்தனமான பிரச்சாரம். அதுக்கு தானே உதாரணம் பீகார் கொடுத்தாங்கன்னா, ஏழு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ஃபைனல் வாக்காளர்கள் எஸ்ஐஆர் முடிந்த பிறகு பீகார்ல செப்டம்பர் முப்பதாம் தேதி. அதன் பிறகு பதினேழு நாட்கள் ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு சுப்ரீம் கோர்ட் கொடுக்குறாங்க. ஒருத்தர் கூட வந்து ஃபைல் பண்ணல. இன்னைக்கும் ராகுல் காந்தி மொத்த பீகார் பிரச்சாரத்துல ஒருத்தரை கூட கூட்டிட்டு வந்து இவங்களுக்கு ஓட்டு இருக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு ஒருத்தரையும் காட்டல. அதனாலதான் மக்கள் சம்மட்டி அடி கொடுத்தாங்க. அதே ஆர்கியூமெண்ட்டை ரவிக்குமார் அவர்கள் இங்க வைக்கிறாங்க. அந்த ஆர்கியூமெண்ட்டை யாரெல்லாம் பீகார்ல வச்சாங்களோ எல்லாம் ஃபெயில், எல்லாம் ஃபெயில் மார்க். அதே பொய்யை மறுபடியும் புதுச்சேரியில தமிழகத்துல மறுபடியும் திரு வி சி கே ரவிக்குமார் அவர்களோ வேறு கட்சி தலைவர்களோ வச்சா அவங்களும் ஃபெயில் மார்க் தான் வாங்க போறாங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிரூபணமாக போகுது. மொத்த பீகார்ல நண்பர்கள், நீங்க எலக்ட்ரானிக் மீடியா இருக்கிறீங்க, உங்க நண்பர்கள் அங்க இருக்கிறாங்க. யாராவது ஒரு வாக்காளர் வந்து பீகார்ல எனக்கு ஓட்டுரிமை பறித்து விட்டார்கள் இந்த அறுபது நாள்ல ஒருத்தர் வந்து சொன்னாங்களா? இல்லை. பறித்து விட்டார்கள் என்று ராகுல் காந்தி அவங்க சொன்னதும் பொய். கடைசியா நடந்த பிரஸ் மீட்ல இந்த பிரேசிலியன் மாடலுடைய போட்டோவை காமிச்சாங்க, அதுவும் பொய். ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் வைத்திருக்கக்கூடிய எல்லா வாதத்தையும் பீகார் மக்கள் நிராகரிச்சுட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நாலு என்ன சொன்னாங்க? அரசியலமைப்பு சட்டத்துக்கு நாங்கள் எதிரினாங்க, அதையும் மக்கள் நிராகரிச்சிட்டாங்க. இன்னைக்கு வாக்குரிமை, அதையும் மக்கள் நிராகரிச்சிட்டாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை ஒரு கிளீன் எலக்ட்ரல் ரோலுங்கன்னா நம்ம கடமைங்கன்னா ஒரு எலக்ட்ரல் ரோல் இன்டெகிரிட்டியா கிளீனா இருக்கணும். வாக்கு செலுத்த வேண்டியவர்கள் மட்டும்தான் அதுல இருக்கணும். இறந்து போனவர்கள் இருக்கக்கூடாது. அகதிகள் வேற இடத்துல இருந்து வந்தாங்க, பங்களாதேஷ்ல இருந்து இந்திய குடியுரிமை இருக்கக்கூடாது. மைக்ரண்ட் ஓட்டர்ஸ் இரண்டு இடத்துல வாக்கு இருக்கக்கூடாது. இதைத்தான் தேர்தல் ஆணையம் செய்யறாங்க. இதுல என்ன தப்பா வந்து இந்த தலைவர்கள் கண்டுபிடிக்கிறாங்கன்னா?
சார், காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியோட
எஸ்ஐஆருக்கு எஸ்ஐஆருக்கு எஸ்ஐஆர் தலைவர் விஜய் வந்து போராட்ட ஆலோசனை பண்ணியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனா தமிழக வெற்றி கழகம் அதனுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு என்னுடைய அறிவுறுத்தல் என்னன்னாங்கன்னா, இன்னைக்கு அரசியல்ல எதிர்ப்பது மட்டுமே மக்கள் பார்ப்பது இல்ல. நான் வந்து அரசியல் கட்சியாக நான் தொடங்கிய காரணத்திலிருந்து பிஜேபி எதிர்ப்பேன் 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 ஃபைன். இன்னைக்கு விஜய் அவர்களுடைய மனநிலையோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்காக ஒன்னொன்னு செய்யறாங்க. உதாரணத்துக்கு special intensive roll revision election commission நடத்துறாங்க. சுதந்திரத்திற்கு பிறகு பன்னிரண்டு முறை நடத்தி இருக்கின்றார்கள். புதுவையில பதிமூன்றாவது முறை நடக்குது. கடைசியாக புதுவையில ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு தமிழ்நாட்டுல ரெண்டு வருஷம் நடந்துச்சுங்கன்னா பாதி பாதியா நடந்துச்சு. விஜய் அவர்கள் தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய ஒன்னையும் பிஜேபியோட லிங்க் பண்ணி அதையும் எதிர்க்கிறாங்க. எது செய்தாலும் எதிர்க்கிறாங்க. வெறும் எதிர்ப்பு அரசியலை மட்டும் மக்கள் பார்த்து ஓட்டு போற போறது இல்லைன்னா ஆரோக்கியமா என்ன சொல்ல போறீங்க, என்ன செய்ய போறீங்க? ராகுல் காந்தி அவர்கள் அதை செஞ்சு செஞ்சுதானே பனிஷ்மெண்ட் கிடைக்குதுங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் ராகுல் காந்தி தோத்துருக்காங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் கடைசியா கடைசி தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் தோத்துருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்குள்ள வந்து பொறுப்பெடுத்த பிறகு தொண்ணூத்தி ஐந்தாவது தோ தேர்தல் தோல்விதான் பீகார். ஏன்னா எதிர்க்கிறாங்க, ஆரோக்கியமான விஷயத்த சொல்றது இல்லைங்க. அதனால இன்னைக்கு விஜய் அவர்களும் அதையே தான் நான் செய்ய போறேன், நான் வெறு நான் எதிர்க்கின்ற மனப்பக்குவத்துல மட்டும்தான் இருக்கேன்னா மக்கள் அதை விரும்ப மாட்டாங்க ஒரு லெவலுக்கு மேல. இன்னைக்கு விஜய் அவர்கள் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்கன்னா என்ன தவறுன்னு சொல்லட்டும், வாக்குரிமையை நம்ம பறிச்சிருக்கிறோமா பீகார்ல சொல்லட்டும், அல்லது தமிழக வெற்றி கழகத்திலிருந்து புதுச்சேரி தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குழுவை பீகாருக்கு அனுப்பட்டும், அங்க போய் பார்த்துட்டு வரட்டும். எதுவுமே நடந்திருக்காது. வெறும் எதிர்ப்பு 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 என்று பேசினால் காங்கிரசுக்கு கிடைத்த அதே நிலைமை தான் மித்த கட்சிகளுக்கும் கிடைக்கும்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பார்க்க போறீங்க. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஜன்ஸ்வராஜ் பார்ட்டி புதிய கட்சி எவ்வளவு வாங்கினாருன்னா மூன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் ஓட்டு. இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதியில இருநூத்தி முப்பத்தி எட்டு தொகுதியில் நின்னார். இருநூத்தி முப்பத்தி எட்டு. மக்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் வேண்டாம்னா எப்படி ஓட்டு போடுவாங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் நல்லவரா இருக்கலாம், கெட்டவரா இருக்கலாம், நடுநிலைமையா, அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பலைங்க. மக்களுக்கு இன்னைக்கு ஆல்டர்னேட்டே வேண்டாம், ஆளுங்கட்சி நல்லா இருக்காங்க, நான் ஓட்டு போகணும்னு நினைத்த பிறகு களத்துக்கு பிரசாந்த் கிஷோர் போனாங்க. கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதியில டெபாசிட்டை இழந்திருக்கிறாங்க புது கட்சி. அதுக்கு தான் உதாரணமா சொல்றாங்க. மூன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் வாக்கு, அவரே தேர்தலில் நிக்கல. அதனால் எல்லோரும் யோசித்துக் கொள்ள வேண்டும். நான் கட்சி ஆரம்பிச்சிட்டங்கிறக்காக எதிர்த்தா அது சரியா இருக்குமா? ஆரோக்கியமா சொல்லுங்க, தவறு செஞ்சா சொல்லுங்க, நாங்க திருத்திக்கிறோம். தவறே செய்யாதப்ப ஏன் தவறு தவறு தவறுன்னு சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?
தமிழகத்துல டாஸ்மாக்கை எதிர்க்கிறீங்க. இங்க உங்க ஆட்சி தமிழகத்துல டாஸ்மாக் மதுபானத்தை எதிர்க்கிறீங்க. இங்க இப்ப பிஜேபி ஆட்சி நடைபெறுகிறது. மக்களை குறை போன இந்த எம்பி தேர்தலில் கூட சொன்ன குற்றம் சாட்டியிருக்காங்க, மதுபான கடைகள் அதிக அளவு இருக்குன்னு. இது எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
ஆனா தமிழகத்துல அரசே நடத்தக்கூடிய மதுபான கடைகளை நாங்கள் எதிர்க்கின்றோம். ஒரு மனிதனுக்கு அவங்களுக்கு உரிமைங்கண்ணா. யாராவது கோவால, நேற்று கோவால இருந்தாங்கன்னா அந்த நிகழ்ச்சி சார்பா கோவா அரசுக்கு வந்து லிக்கர் தான் பெரிய ரெவென்யூ கொடுக்குது அங்க. அது வந்து அரசு நடத்தல, தனியார் நபர்கள் நடத்துறாங்க. தமிழ்நாட்டுல அரசே அர அந்த டிபார்ட்மெண்ட்டே பாத்தீங்கன்னா என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காங்க, ப்ரொஹிபிஷன் பேரு. அவங்க நியாயப்படி இதை கண்ட்ரோல் பண்ணும். ஆனா அரசே டாஸ்மார்க் நடத்துறாங்க. அதைத்தான் நாங்கள் குறை சொல்கின்றோம். ஏன் நடத்துறீங்க, நடத்தாதீங்க, அரசுக்கு இங்க வேலை இல்லை, நீங்க வெளியே போங்க. அதனால இந்த பாண்டிச்சேரியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பார்டர் டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாரும் இங்கதான் வர்றாங்க. லிக்கர் சீப்பா இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு வர்றாங்க. அதை விடுங்க, அதுக்குள்ள நான் போக விரும்பலைங்கன்னா அந்தந்த மாநிலம் அந்தந்த மக்கள் அவங்கவுங்க முடிவெடுக்கணும். தேர்தல் அறிக்கை அந்தந்த கட்சிகள். நிதிஷ்குமாரை பொறுத்தவரை பீகார்ல நான் சாராயத்தையே விடமாட்டேன்னு ஒரு தைரியமா முடிவெடுத்தாரு. அதற்கான ரிசல்ட் இன்னைக்கு பாக்குறாரு. பெண்கள் தொடர்ந்து நிக்கிறாங்க நிதிஷ்குமார் அவர்களோடு. அது உண்மை, அது சரித்திர உண்மை. இன்னைக்கு பீகார்ல பன்னிரெண்டு சதவீதம் வாக்கு அதிகமா இருக்கு, பெண்களுடைய வாக்கு ஒன்பது சதவீதம் அதிகமா இருக்குன்னா நிதிஷ்குமார் அவர்கள் மீதும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீதும் இருக்கக்கூடிய மரியாதை. நிதிஷ்குமார் அவர்கள் ஒரு காலத்துல லிக்கரை ப்ரொஹிபிஷன் பேன் கொண்டு வந்தாங்க, பெண்கள் தொடர்ந்து நிக்கிறாங்க. பாரத பிரதமர் பெண்களுக்கான திட்டங்களை கொண்டு வர்றாங்க, பெண்கள் தொடர்ந்து நிக்கிறாங்க. அந்தந்த தலைவர்களுக்கு விட்டுறலாங்கன்னா நாங்கள் தமிழகத்துல எதிர்ப்பது அரசு நடத்தக்கூடிய மதுபான centres, liquor centres, vending outlet, TASMAC, அதை எதிர்க்கிறோங்கண்ணா.
தனியார் கொடுக்கலாம் சார், தனியாருக்கு கொடுக்கலான்றீங்க,
தமிழகத்துல பாராளுமன்ற தேர்தல் மீண்டும் அந்த கூட்டணியில அவங்க இணைவார்களா?
அண்ணா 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 இல்லைங்கண்ணா, நம்ம வந்து இன்னும் இன்னும் தேர்தலே வரலிங்கண்ணா. இன்னும் தேர்தலுக்கான நேரமும் காலமும் இருக்கு. இன்னைக்கு நாம நவம்பர் பதினஞ்சாம் தேதியில் இருக்கிறோங்கண்ணா. நமக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்கு. அதனால என்னுடையது தமிழக தேர்தல் கூட்டணி பொறுமையாக இருப்போம், எல்லாம் சிறப்பாக நன்றாக வரும் என்கிற நம்பிக்கை இருக்கு.
தனியாருக்கு கொடுக்கலாமா
அதுக்கு தான் நான் பீகார் உதாரணமா கொடுத்தங்கன்னா, அதுக்கு தான் பீகார்ல பஞ்ச பாண்டவர்கள் உதாரணமா கொடுத்தாங்கன்னா, நாங்களும் ஜெயிச்சோம், அவங்களையும் ஜெயிக்க வச்சோம், அவங்களும் ஜெயிச்சாங்க, எங்களையும் ஜெயிக்க வச்சாங்க. எங்களுக்குள்ள எந்த போட்டி இல்லை. ஆனா கூட்டணிக்குள்ளேயே போட்டி இருந்தனாலதான் மொத்தமா தோத்தாங்க. பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து நபர்கள் எல்லாரும் ஓட் டிரான்ஸ்பர் பண்ணாங்க, எல்லாரும் ஒன்னா இருந்தாங்க, எல்லாரும் அண்ணன் தம்பிகளாக இருந்தாங்க, எல்லோரும் மேடையில் இருந்தாங்க, கடைசி வரைக்கும் எல்லாரும் ஒன்னா இருந்தோம். தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் அது நடக்கும், பொறுத்திருந்து பாருங்க.
இல்ல அண்ணாமலை சார் சொன்ன
சார்?
ஆனா
அண்ணாமலை சார் சொன்ன இல்ல அண்ணாமலை சார் சார்
தனியாருக்கு தனியார்
ஆனா அதுக்குள்ள நான் பேச விரும்பலைங்கண்ணா. என்னன்னாங்கன்னா, தமிழகத்தை எங்களை பொறுத்தவரை டாஸ்மார்க் வருமானம் ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி எடுத்துட்டோம்னா கள்ளுக்கடை திறப்பதன் மூலமாக ஒரு லட்சம் கோடி வருமானம் கொடுக்க முடியும் மூன்று ஆண்டுகள் அப்படிங்கிற வெள்ளை அறிக்கையை நாங்க ஆளுநர்கிட்ட கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெப்சைட்லயும் போட்டிருக்கோம். மூன்று ஆண்டுகள்ல எப்படி கள்ளுக்கடையை திறக்கணும். எங்களை பொறுத்தவரை தனியார் நடத்துறாங்களா, தனியார் நடத்தலையா, அரசு நடத்தக்கூடாது நம்பர் ஒன், கள்ளுக்கடையை திறக்கணும் நம்பர் டூ. இந்த இரண்டிலும் தெளிவாக இருக்கின்றோம். காலம் வரும், காத்திருப்போம், பொறுத்திருப்போம்.
சார் இருநூறு இருநூறு சீட் வெல்வோம்னு சொல்லியிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க? இன்னும் அந்த இருநூறுல தான் இருக்காங்க அவங்க. இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூறு தொகுதி வெல்வோம்.
நல்ல டாக்டரை பார்க்க சொல்லுங்க.
அண்ணாமலை சார் சொன்னாங்க இல்ல அண்ணாமலை சார் பதில் சொன்னீங்க.
அண்ணா திரும்ப பேசுவோம் தலைவா, இங்கதான் இருக்கேன் அண்ணா, இங்கதான் இருக்கேன் அண்ணா, வா அண்ணா.
கூட்டணி இல்ல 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 அண்ணா ஒரு ஒரு இல்ல.
கஷ்டப்பட்டு உட்கார்ந்துருக்காங்க ரெண்டு தலைவர்களும் ரெண்டு தலைவர்களும் கஷ்டப்பட்டு உட்கார்ந்துருக்காங்க சைட்ல.
மீண்டும் அவங்க வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அண்ணே, அடிக்கடி பாண்டிச்சேரி நன்றி அண்ணா. அண்ணே, பார்த்து எடுத்துக்கங்க. அண்ணே, பார்த்து, அண்ணே, பார்த்து. கால் பெருசா இருக்கும், அதனால சின்னதா போடுங்க. என்ன படிக்கிறீங்க? ஓகே, இங்க பாருங்க, இந்த அங்கிளை பாருங்க, அந்த அங்கிளை பாருங்க. அண்ணா, அ, தம்பி கொஞ்சம் கசக்காம கூட்டு போங்கண்ணா. Thank you அண்ணா, பார்த்து சேஃபாக கூட்டு போங்கண்ணா. ஆல் the best. இல்லை இல்லை, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. நல்லா இருக்கும்ண்ணா, நல்லா வருவாரு. Thank you. பார்த்து பார்த்து ஆல் the best. அண்ணே வாங்க, அண்ணா நீங்க வாங்க. அண்ணா அங்கேயே அங்கேயே. அண்ணா அப்படியே ஐயோ எந்திரிக்காதீங்க அண்ணா, உட்காருங்க. ஒரு நிமிஷம் உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க.
நீங்களாவது அப்படி அவங்க கூட
கால் என்னாச்சு?
கொஞ்சம் இப்படி எல்லாம்
இரு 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 இருக்கா இருக்கா இரு. ஆக்ஷன் ஓகே.
இங்க வாங்க, இங்க வாங்க, என் கூட கொஞ்ச நேரம்.
நன்றி அண்ணா. அண்ணா நீங்க உள்ள உட்காருங்க. அண்ணா எந்திரிக்காதீங்க, அண்ணா எந்திரிக்காதீங்க அண்ணா, ரிஸ்க்கு. தயவு செஞ்சு எந்திரிக்காதீங்க. Thank you அண்ணா, தயவு செஞ்சு உட்காருங்க அண்ணா, கூட்டத்தில் உட்காருங்க. அண்ணா, எல்லாமே எழுதுறேன், நீ உட்காருங்க. அண்ணா உட்காருங்க. அண்ணே கொஞ்சம் அண்ணா, யாருண்ணே கூட்டு போறதா? அண்ணா கொஞ்சம் சேஃபாக கூட்டு போங்க, கால் பண்ற போது. Thank you அண்ணா, கவனமா பாருங்க.
இருங்க, அது ஒரு போட்டோ.
பை.
நான் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா, வழி விடுங்க. பின்னாடி பாருங்க, பின்னாடி பாருங்க மேம்.